ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மெடிசின் வேல்யூவாக நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன ஒரு பொடி தான். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பாருங்கள். தனியா, மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, காஞ்ச மல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தல், அதுக்கப்புறம் புளி, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எண்ணெய் விடாமல் ஒன் பை ஒன்னாக வாணலியில் செவக்க வறுத்து எடுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறமா அதை பொடி பண்ணி ஆற வச்சு கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுக்கணும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா இதை எண்ணெய் விடாமல் நல்லா ரோஸ்ட்டாக நம்ம வறுத்துட்டே இருக்கணும். இது வந்து நம்மளுக்கு ப்ரெஷருக்கு, அதே மாதிரி வாமிட்டிங் சிம்டம்ஸு, வயிற்று கோளாறு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த சாதத்தை சூடாக வடிச்சிட்டு இந்த பொடியை கொஞ்சம் இதை போட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டு அப்படியே நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், இல்லை வெறும் கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டாக்க நல்லா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லா ஃப்ரீயாக தெரியும். தலை சுத்தலும் நின்றுடும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் அந்த உளுத்தம்பருப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, உளுத்தம்பருப்பு இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. போன் ப்ராப்ளம் இப்போ மோஸ்ட்லி எல்லாம் கம்ப்யூட்டரில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் இந்த இடுப்பு வலிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. அதுக்காக தான் உளுந்து வந்து மற்ற பொருள்கள் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்க்குறோம். இதில் கருப்பு உளுந்தும் சேர்க்கலாம். சில சமயம் குழந்தைங்களாம் அந்த கருப்பாக இருந்துக்கு அப்படின்னா சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால நம்ம வெள்ளை உளுந்து சேர்க்குறோம். இதில் கருப்பு உளுந்தும் சேர்த்து வறுத்து நம்ம பண்ண முடியும். எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இதை எடுத்து நம்ம தனியாக கொட்டிட்டு அதுக்கப்புறமா மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் மல்லி, இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து தட்டில் ஆற வைக்கணும். இப்போ புளி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் நம்ம வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பெருங்காயமும் இதில் போட்டுக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும், இன்னும் ரொம்ப நல்லது. ஆனால் வந்து நீங்கள் கட்டியாக இருந்தால் இரும்புச்சட்டியில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி தூளாக இருந்ததுன்னா இது இப்போ வறுத்து நம்ம கொட்டியிருக்கோம் இல்லையா, அது மேலே கொஞ்சம் நம்ம அந்த பவுடரை ஆட் பண்ணி வச்சோன்னா அந்த இதில் பிடிக்காம நல்லா ட்ரையாக அதோடு சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்கும், கம கமன் வாசனை வரும். ஹலோ வியூவர்ஸ், இந்த பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வறுபட்டுடுச்சு. கம கம கமன்னு நல்ல வாசனையும் வருது. ரொம்ப வறுத்துட்டோம்னாக்கா அதோட இது வந்து கருப்பாக மாறிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். இந்த பாருங்கள் நல்லா. இல்லை இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும் அப்படின்னு விரும்புனீங்கனாலும் இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஆனால் கருகிடாமல் பார்த்துக்கணும். கருகிடுச்சுன்னா அந்த நம்ம பொடி பண்ணதில் அந்த கருகல் ஸ்மெல் வரும். அதனால் கிட்டக்கையே இருந்து சிம்மில் வச்சு நல்லா பக்குவமாக இதை வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஆயிலே இதில் பயன்படுத்தலை, வெறும் தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். அதனால் வந்து கவனமாக இருந்து இதை வறுத்து எடுத்துக்கணும்.
வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தட்டில் எல்லாத்தையும் கொட்டி ஆற வைக்கணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்லி பொடியாக அழகாக நம்ம இந்த மாதிரி பண்ணியாச்சு. தட்டில் நம்ம ஆற விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை ஓப்பனில் வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா கம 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 கமன்னு பயங்கரமாக வாசனையாக சூப்பராக இருக்குது. தலை சுத்தல் உடனே குறையும். பண்ணி பாருங்கள்.